Welcome back to our channel five minutes botany. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதி அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக நமக்கு கடந்த ஒரு சில வாரங்களாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளி திறப்பு ஒத்திவைப்பு, ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்பிளேஷனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி five minutes botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக அஃபிஷியலான அப்டேட் எல்லாம் தொடர்ந்து அப்டேட் வரும். ஸோ அதன் அடிப்படையில் ஸோ இதான் அந்த அப்டேட்டு. மாணவர்களுக்கு நற்செய்தி, பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதி அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்க தமிழக அரசு திட்டம். மெயினாக பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு உத்தரவு. தமிழகத்தில் தற்போது கோடை காலம் முடிவடையும் தருவாய் என்றாலும் கோடை வெயில் வந்து முடிவடையவில்லை. இதனால் பள்ளிகள் திறப்பை ஜூன் பதினெட்டாம் தேதி திறக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்பட்டதாகவும் ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவதாகவும் ஊடகத்தலங்களில் தொடர்ந்து செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி வருகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசும் சரி பள்ளி கல்வித்துறையும் சரி பள்ளிகள் திறப்புக்கான பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பள்ளி திறப்பு நாளில் மாணவர்களுக்கு பொங்கல். கோடை விடுமுறை முடிந்து ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளான ஜூன் பத்தாம் தேதி அன்று அனைத்து பள்ளிகளிலுமே மாணவர்களுக்கு இனிப்பு பொங்கல் வழங்க வேண்டும் என்று சமூக நல ஆணையர் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸும் நமக்கு ஊடகத்தலங்கள் அதிகமாக வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த நியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. திடீர்னு வந்து எப்போ வேணாலுமே மாறலாம் பள்ளிகள் திறக்கும் தேதி மாற்றம் தொடர்பாக. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Five minutes botany YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.